Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல இந்த மாத பலன்ல இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியோட வீட்டுல இருக்கு. சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறாரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. அப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு மாத பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இதெல்லாம் வச்சு நம்ம வருஷத்துல என்ன பலன்னு நம்ம எடுக்கிறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத பலன். அதாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி, இந்த மாசத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இந்த மாசத்துல தான் வருது. அக்டோபர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அது இல்லாம விஜயதசமி அதுல வருது மெயினா. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா 31ஆம் தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை வரும். ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் தேதியே வந்துருது. இந்த மகாலய அமாவாசைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பின்னாடி நான் சொல்றேன்.
3ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பிச்சிருது. அது இல்லாம வந்து 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதையும் தாண்டி தசமி, விஜயதசமி வந்து 12ஆம் தேதி வருது. 31ஆம் தேதி தீபாவளி. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு மாதத்துல என்னென்ன பலன் வருது அப்படிங்கிறத, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதுலயும் சிறப்பான முகூர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வருது. இதுல முகூர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு சில இதுல வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வாஸ்து அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அது என்னங்கிறத விரிவா நான் சொல்றேன். 1/10/2024 அக்டோபர் மாதம், புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி. இது அக்டோபர் மாத பலன். இதை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னாலே ஒரு சந்தோஷம், ஒரு இன்பம், ஒரு குதூகலமா இருக்கக்கூடிய அவங்களுடைய செயல்பாடு எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிரிப்பு அந்த மாதிரியே ஓட்டக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. எல்லோரையும் ஒரு பேச்சு மூலியமா தன்னுடைய செயல் மூலியமா கவரக்கூடிய ஒரு நண்பர்கள். இந்த மாதம் அக்டோபர் மாத பலனானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். இந்த ரிஷபராசிக்கு, மிதுன ராசிக்கு, இந்த மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான், அவர் உங்களுடைய 4ஆம் இடமான கன்னி ராசியில உச்சம் பெற்று வக்ரம் பெற்று சூரியன் புதன் கேதுவோட சேர்ந்து இருக்கார். உங்களுக்கு வந்து இந்த 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன், உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எல்லாம் வந்து பாருங்க, குருவாகப்பட்டவர் உங்களுடைய 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறார். 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கையில 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இந்த மாதிரி எல்லாம் குறிக்கும். பழைய வீட்டை புனரமைக்கிறது, பழைய வீடு வாங்குறது, பழைய வண்டி வாங்குறது, வண்டியை வேலை பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் அமையும். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு சில சுபகாரியங்கள் கைகூடும். வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, சைக்கிள் வாங்குறது, பெரிய வண்டி வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தாராளமாக அமையும். தாயினுடைய உடல்கள் ஏதேனும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் உடல்நிலையில் மாற்றங்கள் உருவாகிறது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 8ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு குரு பகவான். 12ஆம் இடத்துல இருந்து பார்க்கிறாரு.
6, 8, 12 இதெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னா வெளியூர், வெளிநாடு, வெளிப்பயணங்கள் இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு உண்டு. வேலையில ப்ரமோஷன் ஆகிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இது உங்களுடைய ராசி காற்று ராசி அப்படிங்கிறதுனால டெலிஃபோன் மூலியமா, வெளிநாடு மூலியமா இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில வருமானங்கள் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்காக 5ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 5 அப்படிங்கிறது ஆழ்மன எண்ணங்களை உருவாக்கக்கூடிய கிரகம். அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது. வீடு, மனை, வண்டி, வாகனம், ஒரு வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கை, காதல் திருமணங்கள், இரண்டாம் திருமணம் பண்றது, மறுமணங்கள், இது எல்லாமே ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில், விதி ஜாதகத்தில் சுக்கிர பகவானும் குரு பகவான் எல்லாம் நல்ல நிலையில இருந்தா அவருடைய காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை வாழ்க்கையில் நல்ல செல்வ செழிப்போடு வாழ்வார். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாமே என்ன பலனை கொடுக்குமோ அந்த வருடங்கள்ல அதே பலனை ஒரு மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களான சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன், வளர்பிறை சந்திரனையும் எடுத்துக்கலாம். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து 45 நாள். இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக உண்டு இந்த மாத கோள்கள். இந்த மாதத்துல என்னென்ன பயணம் செய்து, எவ்வளவு நாள் பயணம் செய்து அப்படிங்கிற ஒரு இதை வச்சுதானே நம்ம மாத கணக்கை எடுக்க முடியும். அப்ப அப்படி வந்து பார்க்கையில மாதத்துல இந்தந்த கோள்கள் என்ன பயணம் செய்யுது, நமக்கு அதனால என்ன நன்மை பலன் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். சரி, அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி, எதிரி, கடன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா ஒரு கடன் பெற்று ஒரு தொழில் பண்ணாலும் சரி, வண்டி வாகனங்கள் வாங்கினாலும் சரி, என்ன பண்ணாலுமே ஒரு லோன் மூலியமா ஒரு விஷயங்கள் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த லோனான விஷயங்கள் அடபடும், வண்டி அப்படிங்கிறது மிச்சமடையும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான ஒரு நல்ல ஒரு வழியை வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அக்டோபர் மாத பலன் அமையும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய அப்பாவின் வழியில் வரக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், உங்களுடைய வரவு செலவு, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், நில சம்பந்தமான அந்த பிரச்சனைகள் தான். அடுத்து வந்து நகை சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை சுமூகமாக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்பா அவங்களுக்குள்ள சொத்து சம்பந்தமான பிரிவினை, பாக பிரிவினைகள் பிரிச்சுக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதக்கோள்கள்ல நம்ம ஏன் இவ்வளவு விரிவாக நம்ம எடுக்க வேண்டிய ஒரு கணக்கு இருக்கு அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொதுவான பலன் தான். அதுலயும் ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியா 12 ராசிகளுக்குமே ஒவ்வொரு ராசிக்கும் அவரவருடைய லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்ல நிலைமையில் இருந்தால், கெட்டு போகாம இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. இல்லை லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளோ ஒரு பலன் இல்லை. இப்போ இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதத்துல நல்ல நாள் கெட்ட நாள், இப்போ அந்த மகாலய அமாவாசை அதெல்லாம் பார்த்தோம். அந்த மகாலய அமாவாசை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னோர்களுக்கு, நாம் முன்னோர்கள் இறந்த முன்னோர்களுக்கு எப்ப இறந்தாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னா இந்த மகாலய அமாவாசையில கொடுக்கக்கூடிய திதி அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னமும் கூட விரிவாக அதை பார்க்கலாம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 10/24, 10ஆம் தேதி 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து அஷ்டமி 2 நாளைக்கு. 11ஆம் தேதி 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அஷ்டமி நவமி 2 நாளைக்குமே. தசமி வந்து 15ஆம் தேதி 20, 28ஆம் தேதி 26ஆம் தேதி சனிக்கிழமை. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தசமி. அது இல்லாம 2ஆம் தேதி புதன்கிழமை, 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 15ஆம் தேதி 22ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. அதாவது 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கரி நாட்கள் மூணுமே. அந்த கரிநாளையில எந்த விதமான சுபகாரியங்கள் யாரும் செய்யக்கூடாது. ஒரு சிலருக்கு தெரியும் கரிநாள் எல்லாமே, இன்னைக்கு காலண்டர்ல கூட கரிநாள் எது நல்ல நாள் எது அதெல்லாம் போட்டிருக்கு. இருந்தாலும் நம்ம வீடியோன்னு ஒன்று பேசையில சொன்னோம் அப்படின்னா அதை 2 பேர்னாலும் கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒன்று இல்லை. அப்போ அந்த நாளையில நல்ல காரியங்கள் செய்யாம சுபகாரியங்கள் செய்யாம தவிர்க்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோதிடம் என்பது, அதாவது இந்த ஜோதிடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வக்ரமாகிறார். 9/10/2024 வக்ரமாகிறார். அவர் வக்ரமாகக்கூடிய காலகட்டம் ஜோதிடர்கள், குருமார்கள், ஆசிரியர்கள், நீதிபதிகள் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனையை கண்டிப்பா சந்திக்கும்.
ஏன் அப்படின்னா குரு ஸ்தானத்துல யார் யாரு இருக்காங்களோ அந்த குரு ஸ்தானம் வக்ரமாகும் போது எல்லாருக்கும் ஒரு ஆட்டு ஆட்டித்தான் நிற்கும். ஆனால் இந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் ஒவ்வொரு ராசிக்கும் குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமோ இருந்தால் கண்டிப்பா பிரச்சனை உண்டு பண்ணும். இல்லைன்னா அவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இந்த ஜோதிடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனது சித்தர் பெருமான்கள். இந்த சித்தர் பெருமான்கள் நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது இந்த ஜோதிடத்தை நம்மளுடைய வாயில நம்ம எல்லாருக்கும் நம்ம சொல்றோம் அப்படிங்கையில அது ஒரு பெருமையான விஷயமா இருக்கு. இருந்தாலும் நம் முன்னோர்கள் நம்ம கண்டுபிடிச்சது அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஆனா நம் முன்னோர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல ஐம்பெரும் பூதங்களினால் இயங்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துல நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எந்தெந்த கிரகங்கள் பயன்படும். ஒரு சந்தோஷம் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எந்தெந்த கிரகங்கள் ஏற்படும். அதாவது ஒவ்வொரு கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் என்ன, அது நம்மளுடைய உடம்புல படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் என்ன நல்லதை செய்யும் கெட்டதை செய்யும், இதெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அப்போ அந்த காலகட்டத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் கதிர்வீச்சுக்கள் நமக்கு நன்மையை செய்யுது, தீமையை செய்யுது. வண்டி வாங்குறோம், வாகனங்கள் வாங்குறோம், வெளியூர் போறோம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களுடைய தன்மை நமக்கு உண்டுன்னு அர்த்தம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்கு வந்து 3 நட்சத்திரங்கள் உண்டு. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இன்னைக்கு இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல நன்மைகள் உண்டு. திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் வந்து உங்களுக்காக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. 10ல குரு இருந்தா பதவியும் பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஆனா 10ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில் ஸ்தானத்துல ஒரு குரு பகவான் இருக்காரு அப்படின்னா தனித்த குரு இருந்தா அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஆனா 10ல் ஒரு பாவி கிரகம் இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அவருடைய தொழில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாரு. அது இல்லாம தொழில் அப்படிங்கிறது கராரா கரெக்டா செய்யக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. இதுதான் 10ல ஒரு பாவி கிரகம் இருக்கிறதுக்கும் குரு பகவான் இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் யாரையா இருந்தாலுமே ஒரு நல்ல அன்போடு பேசி பழகக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க திருவாதிரை நட்சத்திரம். அவருடைய பேச்சு அப்படிங்கிறது அடுத்தவர்களை கவரக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு பேச்சாற்றல் திறமை கொண்டவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். அவருடைய தொழில் ஸ்தானம் என்பது எல்லா வகையிலையும் ஒரு கெட்டிக்காரத்தனமான ஒரு தொழிலை பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக கூட வருவாங்க. அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம்.
குரு பகவான் உங்களுக்காக 12ஆம் இடத்தில் வந்து வக்ரமாகிறது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்றோம்ல, அந்த மாதிரி உள்ள ஒரு காலகட்டம். அசுபஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் அசுபஸ்தானத்துல வந்து கெட்டு போறதுங்கிறது ரொம்ப நல்லதை செய்யும். அப்போ உங்களுக்கு இந்த மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாகும். இனிமேல் உங்களுக்கு இந்த வக்ரம் பெறக்கூடிய காலம் அது அதை விட சூப்பரா இருக்கும். இதுல வந்து இந்த புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் குருவுடைய நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மந்தமான சூழ்நிலைகள் நீடிக்கும் இந்த மாசத்துல. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. 3 நட்சத்திரத்துக்குமே நல்லதொரு வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலுமே பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.